எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. அதாவது இந்த ரோட்லேருந்து இன்னும் ஒரு 1000 அடி கிட்ட ரோடு ஃபேஸில் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. இது வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் நாட்டார்மங்கலம் என்ற ஊரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 21 ஏக்கர் ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. எல்லாமே காப்பில் தான் இருக்குது. பாருங்கள், மரம் எல்லாமே நல்லா தெளிவான மரங்கள் எல்லாமே. மொத்தம் 21 ஏக்கரு. நான் உள்ளே போய் காமிக்கிறேன். உள்ளே வந்து ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. ஒரு கேணி, 3 போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. இதுதான் வீடு. அருமையான தோப்பாக இருக்குது. ஃபுல்லாக தென்னங்கன்று தான் வச்சுருக்காங்க. தென்னை மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குது. மரம் எல்லாமே வந்து நல்லா ரொம்ப தெளிவான மரங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். தண்ணி வந்து இவங்க வாய்க்கா மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். எல்லா சைடுமே இந்த மாதிரி வாய்க்கா மாதிரி கட்டி கண்டு மரங்களுக்கு தண்ணி பாயுது. இந்த பாருங்கள், இதுதான் வீடு பாருங்கள். கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நல்லாயிருக்கு. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். அருமையான இடம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக எல்லா சைடுமே வந்து வாய்க்கா மாதிரி கட்டியிருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். பைப் லைன் போட்டு அந்த வாய்க்கால தண்ணி போனோன்னே மரங்களுக்கெல்லாம் அப்படியே பாய்ச்சி விட்டுருவாங்க. நல்லாயிருக்கு. நல்லா பியூர் செம்மண், மணல் கலந்த செம்மண். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 20,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்ட் 20,000 பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.